வணக்கம் நண்பர்களே, நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நாம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு செடி. இது நிறைய நம்ம கம்பு கிடைக்காது இருந்தாலும், ஆனால் இங்கே வந்து இந்த பறவைகள்லாம் வந்து சாப்பிடும் பார்த்தீங்களா, அது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் இதை நாங்கள் வளர்த்துட்டு வரோம். இதுக்குள்ளார இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாந்தை நிறைய பூக்கும். இப்போ இப்போ தான் அந்த துளிர்லாம் விடுது, இனிமே தான் அது பூக்கும். இந்த கம்பு எடுத்துட்டா இது நல்லா கூட வளரும். இருந்தாலும் சரி, கம்பு வந்து பறவைகள் குருவிலாம் வந்து சாப்பிடும் இல்லைங்களா, அதுக்காக தான் இதை விட்டு வச்சிருக்கோம். கம்பு வளர்ந்ததுக்கு அடுத்து நம்ம பார்க்கலாம் வீடியோவில்.
ம்.
அடுத்ததான் நாம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, இது வந்து குண்டு மல்லி இப்போதான் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பரு வருது. அதே மாதிரி தான் இந்த ஜாதி மல்லி நிறைய தடவை வாங்கி வச்சு பார்த்தாச்சு, அவ்வளோ சீக்கிரத்தில் அதை வளர்க்கவே முடியல. வச்சது பார்த்தீங்கன்னா துளிர் வந்து விடுது. அது இன்னும் வளர்த்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு காட்டுறோம். அடுத்து இங்கே பாருங்க, இந்த கொய்யா செடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் கார்டனில். வரும்போதே ஒரு கொய்யா பிஞ்சு இருந்தது, அதை எடுத்துட்டு இப்போ வச்சிருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பரு வருது, பரு வருது பாருங்க. இங்கேயுமே வளருது, இங்கேயும் வளருது. அதே மாதிரி இதுவும் குண்டு மல்லி தான். இங்கே பாருங்க தர்பூசணி, அது தானா வளர்ந்தது, தானா முளைஞ்சு அது அண்ணாண்ட வளர்ந்து போயிருக்கு. வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், நிறைய பூலாம் வச்சிருக்கு. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
ம்.
இங்கே பாருங்க, இந்த தர்பூசணி எவ்வளோ அழகாக வளர்ந்து கீழே வந்திருக்கு. நிறைய பூக்கள் பாருங்க, பூக்கள் தெரியுதா? எவ்வளோ அழகாக பூக்கள் வச்சிருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல?
ம்.
அடுத்து பாருங்க, இந்த தர்பூசணியும் தானா வளர்ந்தது தான். இதுலயும் பாருங்க எவ்வளோ பூக்கள் வச்சிருக்குன்னு பாருங்க. இது வந்து பிஞ்சு வச்சு காய் வைக்கும் போதெல்லாம் நம்ம வீடியோல நான் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து ஒரு மூலிகை, அதாவது இந்த முடக்கற்றான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை நட்டு இருக்கேன். இது பச்சை பிடிச்சி வளருமான்னு தெரியல, அடுத்த வீடியோல காட்டுறேன் வளர்ந்ததுன்னா. இங்கே பாருங்க, இது முருங்கை, இது வந்து வெ விதை போட்டது வளர்ந்துருக்கு. இது வந்து குரோட்டன்ஸ், இது வந்து புதினா நட்டு இருக்கோம், அதுவும் நல்லா பச்சையா வளர்ந்துன்னா காட்டுறேன். இந்த தர்பூசணி நல்லா வளருது. அடுத்து இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். முன்னாடி கேழ்வரகு வளர்ந்தது நான் வீடியோ எடுத்து போடணும் போடணும்னு நினச்சேன், என்னால் போடவே முடியல. நாங்கள் வளர்ந்து அதை கட் பண்ணி சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. இது நிலத்துல தான் வந்து பயிராக வந்து பயிர் செய்வாங்க. இது வளர்ந்தது பாருங்க, சரி அழகா இருக்கேன்னு நான் விட்டுட்டேன். இதுவுமே வந்து குருவி இந்த பறவைகள்லாம் வந்து சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் பார்க்கவே இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பச்சை பசேர்னு சூப்பராக இருக்கு இல்லையா, அதனாலே பிடிச்சிருக்கு. பூச்செடியெல்லாம் வளர்க்குறது இருந்தாலும் இதுவுமே இருக்கட்டும், எவ்வளோ அழகா இருக்கு இல்லைங்களா, அதனாலதான் இதையும் நாங்கள் வளர்த்துட்டே வரோம். நல்லா இங்கே பாருங்க, இது வந்து வீடியோ தனியாகவே நான் போட்டிருந்தேன். பட் ஆனால் இதை வந்து இப்படி அதாவது சுற்றி காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் கட் பண்ணி நான் எடுத்துட்டேன். இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், சமைச்சிட்டோம். இது வந்து நிறைய இருக்கிறதுனால இதை விட்டு வச்சிருக்கேன். இதுதான் இந்த கீழாநெல்லி மூலிகை தான் நம்ம பார்த்தோம். இதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள்.
சரி வாங்க, இங்கே பாருங்க துளசி. இது தானாக வளர்ந்தது தான், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த எருக்கு எருக்கு வந்து வீட்டில் வளர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளை எருக்கு, இதுவும் தானாக வளர்ந்தது தான். இந்த கீரை வந்து சாப்பிடலாம். இது வந்து சாட்டின கீரைன்னு சொல்லுவாங்க, ஆனால் கடையும் போது நல்லா இருக்கும். ஆனால் இது என்ன செடின்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ரோஸ் நாங்கள் நிறைய வச்சோம். இந்த ரொம்ப இந்த வெயில்னால வளரவே இல்லை. இப்போ மொக்கு வச்சு அது விழுந்துருச்சு. இந்த கீரையை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருப்பேன், நல்லாயிருக்கும். அடுத்து இந்த முடக்கத்தான் வந்து நான் பிடுங்கிட்டு வந்து நட்டிருக்கேன். இது வந்து பச்சை பிடிச்சிச்சு பாருங்க. இது ரோஸ், அது வளரவே இல்லை. அது வந்து செவன் டேஸ். அடுத்தது பாருங்க, இது விதை போட்டேன், ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. ஆனால் என்ன கொடின்னு எனக்கு தெரியல, நீங்கள் கமெண்ட்ல தெரிஞ்சால் சொல்லுங்கள்.